அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் இஸ்லாம் உலகளாவிய மார்க்கம். மனித சமூகத்தில் ஒரு பகுதியினரை ஆட்கொண்டிருக்கிற ஒரு மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கத்தினுடைய எதிராளிகளால் பெரும் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். என்ன பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னா, இஸ்லாம் என்பது ஒரு பழமைவாத மார்க்கம் என்று இஸ்லாத்தினுடைய எதிராளிகளால் கற்பிக்கப்படுகிற ஒரு செய்தி. இஸ்லாம் பழமைவாத மார்க்கமா என்று பார்த்தால், இஸ்லாம் பழமைவாதத்தை போதிக்கிற மார்க்கம் அல்ல, இறைவனுடைய மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் ஆகும். இது இறைவனுடைய மார்க்கம். இறைவன் திருமுறை குரானில் சொல்லுகிற பொழுது, ஒரு அலி தூலக்குமுல் இஸ்லாம் அதீனா, நீங்கள் வாழ்வதற்கு ஏதுவாக இசைவாக நான் இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறைவன் தேர்ந்தெடுத்த மார்க்கம் பழமைவாதத்தை போதிப்பதல்ல, மனிதனுக்கான வாழ்வியலை போதிக்கிற ஒரு மார்க்கம். உலகத்தில் இஸ்லாமை போன்று வழிகாட்டுகிற எந்த வேத நூட்களையும் எந்த விற்பனர்களையும் பார்க்கவே முடியாது. இஸ்லாம் மனிதனுக்கு அப்படி வழிகாட்டுகிறது. இஸ்லாம் என்று சொன்னாலே நாகரீகத்தின் உச்சம். உலகத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைகளை ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஒவ்வொரு மனிதர்களும் ஆய்வு செய்தார்களே ஆனால் இது போன்ற ஒரு வாழ்வியலை ஒருபோதும் ஒருவராலும் காண்பிக்க முடியாது, பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு செய்திகளையும் எடுத்து பார்க்கிற போது உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு, உதாரணத்திற்கு சொல்ல போனால், ஒரு பெண்ணம்பெரிய தலைவர் சின்னஞ்சிறிய விஷயங்களை எல்லாம் இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்டுவாரா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பெண்ணம்பெரிய தலைவர்களெல்லாம் உலகத்திலே புரட்சியை பேசுவார்கள், பொருளாதாரத்தினுடைய வலிமையை பற்றி பேசுவார்கள், அல்லது பொருளாதாரத்தினுடைய இழப்புகளை பற்றி பேசுவார்கள், அதிகாரத்தை பற்றி பேசுவார்கள், அரசியலை பற்றி பேசுவார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைகளிலும் இந்த மனித சமூகத்துக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானாரை பற்றி சொல்லுகிற பொழுது, லக்கது கான லக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்று சொல்லி காட்டுகிறான். உங்களுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரி இருக்கிறது. எல்லா செயல்களும் எல்லா நிகழ்வுகளும் எல்லா நடவடிக்கைகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் முன்மாதிரி இருக்குது. உதாரணத்திற்கு உலகத்தில் இன்றைக்கு நிறைய தலைவர்களை பார்க்குறோம். இது போன்ற செய்திகளை எல்லாம் யாராவது சொல்லுவார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் சிறுநீர் கழிப்பதற்காக கழிப்பறை செல்வதாக இருந்தால் இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிசி, இறைவா ஆண் பெண் சைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் ஒருவர் கழிப்பறைக்குள்ளே நுழையணும். கழிப்பறையில் போய் தன்னுடைய இயற்கை தேவைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஒருவர் வெளியில் வரும் பொழுது குஃப்ரானக்க, இறைவா உன் அருளை வேண்டுகிறேன் என்று சொல்லி ஒருவர் வர வேண்டும். இது சின்ன விஷயம்தான். உலகத்தில் மனிதன் பார்த்தா நினைப்பான், கழிப்பறைக்குள்ளே போகிறதுக்கெல்லாமா ஒரு மனிதர் வழிகாட்டுவார் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் வழிகாட்டி இருக்கிறார்கள். உலகத்தில் மனிதன் ரொம்ப கீழாக நினைக்கிறது எது? செருப்பு தான். இந்த செருப்பு அணிவதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழிகாட்டியிருக்காங்க. செருப்பு எப்படி அணிய வேண்டும்? நீங்கள் செருப்பு அணிகிற பொழுது முதலில் வலது காலில் அணியுங்கள், பிறகு இடது காலில் அணியுங்கள். நீங்கள் செருப்பை கலட்டுகிற பொழுது முதலில் இடது காலை கலட்டுங்கள், பிறகு வலது காலை கலட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணிவது எப்படி என்பது கூட அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த மனித சமூகத்துக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்கிற வரலாறுகளை பார்க்கிற பொழுது இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் பழமைவாதத்தை போதிக்கிற மார்க்கம் அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்குமான வாழ்வியலை கற்றுத்தருகிற மார்க்கம். உதாரணத்துக்கு இரண்டு செய்திகளை சொல்லியிருக்கேன். இப்படி ஏராளமான செய்திகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்திற்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்திருக்கார்கள். அந்த இறை தூதருடைய வழிகளை அறிந்து அவருடைய செயல்களை புரிந்து ஒவ்வொருவரும் செயலாற்ற வேண்டும் என்பதை கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.